பயிறு மற்றும் பருப்பு வகைகள் அனைத்துமே புரதம் உள்ளிட்ட பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவை. அதிலும் பாசிப்பயிறு எண்ணற்ற ஊட்டச்சத்துக்களையும் வியக்க வைக்கும் ஆரோக்கிய நலன்களையும் அள்ளி கொடுக்கக்கூடியது. இதய நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள், உடல் பருமன் உள்ளவர்கள் என அனைவருக்கும் ஏற்ற உணவு பாசிப்பயிறு. அதிலும் இந்த பாசிப்பயிரை முளைக்கட்டி சாப்பிடுவதால் இன்னும் பலன்கள் அதிகமாயிருக்கிறது. பாசிப்பயிறு புரதத்தின் சுரங்கம். அதோடு இதில் கால்சியம், பாஸ்பரஸ், கார்போஹைட்ரேட், நார்ச்சத்துக்கள், இரும்புச்சத்து, தாது பொருட்கள் ஆகியவை நிறைந்துள்ளன. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இதனை தயக்கமின்றி சாப்பிட்டு வரலாம். செரிமானத்திற்கு மிகவும் எளிதான உணவு என்பதே இதற்கு காரணம். சிக்கன், மட்டன் போன்ற அசைவ உணவுகளை விட பாசிப்பயிரில் அதிக புரதம் உள்ளது. இந்த பாசிப்பயிரை சாப்பிடுவதால நம்ம உடலுக்கு என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாசிப்பயிரில் தசைகளை வலுவாக்கும் புரதத்துடன் magnesium, vitamin B, folate, calcium, தாமிரம், துத்தநாகம் உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் இருப்பதால் தசைகள் மற்றும் எலும்புகள் இரண்டுக்கும் வலுவாக இருக்கும். உடலில் கொலஸ்ட்ரால் அதிகரித்தால் மாரடைப்பு ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது என்பதை மறுக்க இயலாது. பாசிப்பயிரை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்வதால் மாரடைப்பு மற்றும் பக்கவாதத்தை ஏற்படுத்தும் எல்டிஎல் என்னும் கெட்ட கொழுப்பு குறைகிறது. இதனால் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரி அனுமதிப்பதில்லை. உடல் பருமன் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு காரணமாக உள்ள நிலையில் பாசிப்பயிரை அடிக்கடி சேர்த்துக் கொள்வதால் உடல் எடை நன்றாக குறையும். இதில் புரதச்சத்து மற்றும் நார்ச்சத்து நிறைந்திருப்பதே இதற்கு காரணம். இவை இரண்டுமே அதிக கலோரிகளை எரித்து உடலில் இருந்து கொழுப்பை கரைக்க தேவைப்படும் முக்கிய ஊட்டச்சத்துக்களாக விளங்குகிறது. பொதுவாக செரிமான ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலும் உடல்நல பிரச்சனைகள் அதிகம் ஏற்படாது. அந்த வகையில் செரிமானம் சிறப்பாக இருக்கவும் மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கவும் பாசிப்பயிறு மிகவும் உதவும். இதில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் ஜீரணம் சிறப்பாக இருக்கும். திசுக்கள் ஏற்படும் பாதிப்பை சீர் செய்யும் ஆற்றல் கொண்ட பாசிப்பயிறு இளமையை தக்க வைத்துக் கொள்ள உதவுகிறது. சருமத்தை இளமையாக வைத்திருக்க உதவுவதுடன் முதுமை காரணமாக ஏற்படும் மூட்டு வலி உள்ளிட்ட பல பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. நீரிழிவு நோயாளிகள் கட்டாயம் சேர்த்து கொள்ள வேண்டிய உணவுகளில் பாசிப்பயிறு முக்கிய இடம் வகிக்கிறது. இதில் உள்ள புரதச்சத்து மற்றும் நார்ச்சத்து இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைப்பதோடு மட்டுமல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.